2025 ஆண்டின் சனி பயிற்சியானது இன்னும் கொஞ்ச நாளில் நடக்க இருக்கு. இந்த சனி பயிற்சியுடைய பொது பலன்கள், சனி பயிற்சியுடைய பலன்களை மேச ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். மேச ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு சனி பயிற்சி பலன்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மற்ற கிரகங்களை போல் சனி கிடையாது. சனி கொடுக்கணும்னு நினச்சானா கொடுப்பாரு, எடுக்கணும்னு நினச்சாருன்னா எடுப்பார். சனி அந்தவாறு ஒரு சக்தி வாய்ந்த கிரகம். சனி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கடவுளையே வந்து ஆட்டி படைப்பார். அதனால் சனியை மட்டும் சாதாரணமாக நினைக்க முடியாது. நவக்கிரகங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்தாலும் சனி பயிற்சினாவே எல்லாருக்குமே ஒரு பயம் வந்துடும். ஏன்னா சனி பயிற்சி அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த பயிற்சியாக இன்றளவும் திகழ்கிறது. இப்போ சனி பயிற்சி நடக்க இருக்கிறதுனால சனி பயிற்சி பலன்களை அவங்கவங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறது தான் எல்லாருமே வந்து நினைப்போம். ஸோ அந்த வகையில் மேச ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு இந்த வீடியோவில் சனி பயிற்சி பலனை ஷேர் பண்ண போகிறேன். சனி பயிற்சி பலனை தெரிஞ்சுக்கிறது முன்னாடி சனி பயிற்சியில் பொதுவாக நடக்கக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் இருக்குது. அந்த பொது பலனை ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல சனி பயிற்சியுடைய பொது பலனை தெரிஞ்சுக்குங்க. சனி பயிற்சியுடைய பொது பலனை ஜோதிடர் தெளிவாக கணிச்சிருக்கிறாங்க. அதை தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். மேச ராசிக்காரங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நவக்கிரகங்களில் கர்ம கிரகம், தொழில் கிரகம், வாழ்வில் அனைத்து விதமான நல்ல விஷயங்களை அளிப்பவர், சூரியனுடைய மகன் மந்தன் என்று அழைக்கப்படுபவர் எல்லாமே வந்து சனி பகவான் ஒருவர் தான். சனி கிரகம் மட்டுமே ஈஸ்வரர் பட்டம் பெற்ற ஒரே கிரகம். இவர் மனிதர்களாகிய நமக்கு மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வித கர்மாக்களுக்கும் தலைவராவார். நம்ம வாழ்வில் முக்கியமான விஷயங்கள் ஆயுள், தொழில், கர்மா இம்மூன்றுக்கும் அதிபதி அதாவது காரகன் வந்து சனிதான். ஒருவருடைய ஜாதகத்தில் ஆயுள் ஸ்தானாதிபதி பலம் குன்றியிருந்தால் சனீஸ்வர பகவான் பலமாக இருந்தால் ஆயுள் தீர்க்கம் என்று சொல்லலாம். இந்த மாதிரி சனி ரொம்பவே முக்கிய பங்கு வகிக்கிறாரு. சனி பகவானுக்கு ஆதிக்கம் பெற்ற விஷயங்கள் நிறைய இருக்கு. உழைப்பு, சமூக நலம், தேசத்துண்டு, புதையல், தலைமை தாங்கக்கூடிய வாய்ப்பு, உலகியல் அறிவு, பல மொழிகளுடைய புலமை, விஞ்ஞானத்தில் தேர்ச்சி, எண்ணெய் கிணறு, பெரிய இயந்திரங்கள் போன்றவற்றுக்கு காரத்துவம் கொடுப்பவர் இவர்தான். கிரக வரிசையில் ஆறாவதாக வருபவர். கிழமைகளில் சனிக்கிழமைக்கு ஆதிக்கம் கொண்டவர். அளவின் அடிப்படையில் குருவிற்கு அடுத்த பெரிய கிரகம் சனி கிரகம் என்று சொல்லலாம். இப்படி சனியுடைய தாக்கம் இதெல்லாம் வந்து ரொம்ப உஷ்ணம் என்று கூட சொல்லலாம். குருவிற்கு பார்வை பலமும் சனிக்கு ஸ்தான பலமும் சொல்லப்படுது. சனி எந்த ஸ்தானத்தை பார்க்கிறாரோ அந்த ஸ்தானம் சிறிது காலத்திற்கு பிறகு பலமும் விருத்தியும் அடையும். சனிக்கு 3, 7, 10 ஆகிய பார்வைகள் இருக்குது. அதாவது சனி இருக்கக்கூடிய இடத்துல இருந்து 3, 7, 10 ஆகிய இடங்களை பார்வையிடுவார். மூன்றாம் பார்வையும் 10ஆம் பார்வையும் சிறப்பு பார்வைகளாகும். ஆனால் ஏழாம் பார்வை சிறப்பு கிடையாது, எச்சரிக்கை பார்வை.
அதே போல் குரு வீட்டிற்கு சனி மாறுவதால் சுப நிகழ்ச்சிகள் மிகப்பெரிய தடை இருக்கும். திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தோய்வு ஏற்படும். ஆனால் பொருளாதார நிலைமை சீரடையும். அதிக அளவில் விரயங்கள் ஏற்பட்டாலும் மீண்டும் பொருளாதார நிலைமை எழுச்சி அடையும். அரசாங்கம் புது புது விதிகளை விதிக்கிறது, வரிகளை விதிக்கிறது, இது மாதிரியெல்லாம் நடக்கும். அதே போன்று தனிநபர் மற்றும் அரசாங்கத்தின் பொருளாதார நிலைமை கொஞ்சம் கொஞ்சமாக உயரும். அவரவர் தகுதிக்கேற்ற மாதிரி கடன் கூட பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் உருவாகும். இடிமின்னல் அதிகமாக இருக்கும். இயற்கையுடைய சீற்றத்தால் தேசங்கள் அதிகரிக்கும். அதாவது தேசங்கள்னால் சேதங்களை சொல்கிறேன். அப்புறம் தனியார் உடைமைகளுக்கு சேதம் ஏற்படும். அதுக்கு மட்டும் நிதியுதவி செய்யக்கூடிய வகையில் பெருமளவில் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் செலவு ஏற்படும். உலக வங்கி மற்றும் வெளிநாடுகள் மூலம் மத்திய அரசு அதிக அளவில் கடன் வாங்குவது அதிகரிக்கும். புராதன ஆலயங்கள் மற்றும் கட்டடங்களில் சேதமும் நஷ்டமும் உண்டாகும். அதே வேளையில் புராதன ஆலயங்களுக்கு அரசு கும்பாபிஷேகம் செய்து வைத்தால் கூட நடைபெறும். அப்புறம் மடாதிபதிகள் மற்றும் சத்தியாவாசிகளுக்கு புதிய விதிமுறைகளை அரசு உருவாக்கும். பல முக்கிய வழக்குகளுக்கு இந்த ஆண்டு எதிர்பார்த்த தீர்ப்பு நல்ல முறையில் வரும். இதெல்லாம் சனியுடைய அமைப்பு மாறுறதுனால இந்த ஆண்டு நடக்க போகுது. இவ்வளோ நேரம் சனிப்பெயர்ச்சியை பற்றி பார்த்துட்டோம். இப்போ சனிப்பெயர்ச்சி எப்போது நடக்குங்கிறத சொல்லிடுறேன். அதையும் மேஷ ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. திருக்கணித பஞ்சாங்கப்படி 2025 மார்ச் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி நிகழ இருக்கு. சுக்ல பிரதமையும் சனிக்கிழமையும் ரேவதி நட்சத்திரமும் அமிர்த யோகமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் இரவு 11:01க்கு சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு மாறுறாரு. மீன ராசிக்கு வரக்கூடிய சனி பகவான் தொடர்ந்து 2.5 ஆண்டு வருட காலத்திற்கு இந்த ராசியிலே சஞ்சாரம் செய்து அருளாசி வழங்குறாரு. இது திருக்கணித பஞ்சாங்கப்படி. இதே வாக்கிய பஞ்சாங்கப்படி 2026 மார்ச் 6ஆம் தேதி சனி பயிற்சி நிகழ இருக்கு. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. சனி பகவானுக்கு உரிய பரிகார தலமாக திகழக்கூடிய திருநள்ளாறு தர்பரேணேஸ்வரர் பிரணேஸ்வரி திருக்கோயிலில் வாக்கிய பஞ்சாங்கடிப்படியே சனி பயிற்சி கடைபிடிக்கப்படுது. அதாவது இந்த மாதிரியான சனி பயிற்சி ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. இப்பேற்பட்ட இந்த சனி பயிற்சியில் மேச ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் உங்களுக்கு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 29/3/2025 அன்னைக்கு சனி பகவான் கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி மாறுறாரு. ஸோ மாறினதுக்கு பின்னாடி மீன ராசிக்கு வரக்கூடிய சனி பகவான் தொடர்ந்து 3/6/2027 வரை 2.5 காலத்துக்கு இந்த ராசியில் சஞ்சாரம் செய்து அருளாசியை வழங்குவார். மீன ராசியிலிருந்து தனது மூன்றாம் பார்வையால் ரிஷப ராசியும், ஏழாம் பார்வையாக கன்னி ராசியும், 10ஆம் பார்வையாக தனுசு ராசியும் பார்க்கிறாரு. இதன் மூலியமாக தான் மேச ராசிக்கான சனி பயிற்சி பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. இப்போ தான் உங்களுக்கான பலனை ஷேர் பண்ண போகிறேன். என்ன பலன்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க.
அனைவரையும் அன்பினால் பாசத்தினால் வீழ்த்துபவர்களே நீங்கள். சமாதானத்தையும் அமைதியும் விரும்புபவர்கள். கடினமான காரியங்களை திட்டமிட்டு வெற்றியாக முடியக்கூடிய சக்தி கொண்டவர்கள். நீங்கள் மிகவும் மன உறுதி உடையவர். எடுத்த வேலையை சரியாக முடிக்கக்கூடிய வல்லமை கொண்டவர். எடுத்த முடிவில் மாறாமல் இருக்கிறவங்க. யாரையும் சாராமல் தனது உழைப்பால் முன்னேறணும்னு நினைக்கிறவங்க. இப்படி இருக்கக்கூடிய மேசராசிவார்களுக்கு இந்த சனி பயிற்சி உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கிரகநிலை எப்படிங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. இதுவரை உங்களுடைய லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் விலகி அயனசயன போகஸ்தானத்துக்கு செல்கிறாரு. மூன்றாம் பார்வையால் தனவாக்கு குடும்பஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால் ரணருண ரேகஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையால் பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. இதுதான் கிரகநிலை. இதனோட அடிப்படையில் தான் பலன் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த சனி பயிற்சியால் கடும் குழப்பத்திற்கு பிறகு மனதில் தெளிவு பிறக்கும். திட்டமிடாமல் காரியங்களை செய்யும் போது அலைச்சல்கள் அதிகரிக்கும். மனதை ஒருமுகப்படுத்தி உழைக்க தொடங்குனீங்கன்னா வெற்றியானது உங்களுக்கு இருக்குது. மற்றவர்களுடைய மனதை துல்லியமாக அறிந்து கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். பிள்ளைகள் வகையில் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிங்கன்னா வெற்றி கிடைக்கும். அவர்களும் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பாங்க. உங்கள் மனதை அழுத்தி கொண்டிருந்த பல பிரச்சனைகள் உங்களுக்கு இந்த சனி பயிற்சியில் விலக போகுது. அதே போல் வம்பு வழக்குகளில் ஓரளவு சாதகமான திருப்பங்கள் ஏற்படும். அதனால் விட்டு கொடுத்து சென்ற வழக்குகளை முடித்து கொள்வீங்க. நீங்கள் பிடிவாதங்களை தளர்த்தி கொண்டு அனைவரிடமும் ஒற்றுமை வளர்த்து கொள்ள வேண்டும். அப்போ தான் குடும்பத்தினர் கூட உங்கள் பெருந்தன்மையை புரிஞ்சுக்குவாங்க. உங்களிடம் வழக்குகள்லாம் வருவது நீங்கள் அவாய்ட் பண்ணுவதற்கு உங்கள் பேச்சில் கடமை உணர்ச்சி இருக்கணும். நியாயாதிபதி என்று பெயர் எடுக்கணும். புதிய வீட்டுக்கு குடிபெயர வாய்ப்பானது உண்டாகும். ஒரு சிலருக்கு வழக்கொன்றில் வழங்கப்படக்கூடிய சாதகமான தீர்ப்பினால் வருமானமானது பெருகும். தடைப்பட்டிருந்த பயணங்கள் மேற்கொள்வது ஈஸியாக இருக்கும். நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் ஏற்பட்ட விரோதங்கள் மறையும். பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். நண்பர்கள் எதிர்பார்த்ததற்கு மேலான உதவிகளை செய்வாங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அரசு துறைகள் மூலம் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த சனி பயிற்சி சூப்பராக உங்களுக்கு இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இந்த பயிற்சியின் மூலம் பதவி உயர்வு கிடைக்கும். மேல் அதிகாரிகள் உங்கள் பேச்சுக்கு செவி சாய்ப்பாங்க. அலுவலகத்தில் உங்கள் மரியாதை உயரும். விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். அதே நேரம் எவரை பற்றியும் புறம் பேசாமல் சக ஊழியர்களுடைய நட்பை காப்பாற்றி கொள்ளணும். இது உத்தியோகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரிகள் வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக கோபப்படாமல் நடந்து கொள்ளணும். நல்ல லாபங்களை அப்போ தான் அள்ளலாம். மற்றபடி கடுமையான போட்டிகளை சாதுரியமாக சமாளிக்கணும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் வெற்றிகரமாக முடிவடையும். கூட்டாளிகள் உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்வாங்க.
அதே சமயம் புதிய முதலீடுகளில் கவனமாக இருக்கணும், இல்லைன்னா ஆபத்து உங்களுக்கு தான். அப்புறம் அரசியலில் தொண்டர்களுடைய தேவைகளை முழுமையாக பூர்த்தி செய்து பிரயாணதனப்படுத்தணும். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் அப்போ தான் வெற்றி பாதையை நோக்கி செல்லும். கட்சி தலைமை இடத்துல நல்ல பெயர் வாங்க கடுமையாக முயற்சி செய்யணும். அப்படி செய்தாதான் உங்களுக்கு வெற்றியானது இருக்கும். சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து குறையலாம். நண்பர்கள் போல் பழகக்கூடிய எதிரிகளிடம் எச்சரிக்கையாக இருக்கணும். பொதுவாக பிறரோடு பேசக்கூடிய நேரத்தில் நிதானம் தேவை. அப்போ தான் பொறுப்புகள் உங்களுக்கு கூடும். ஸோ இந்த மாதிரி பல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இந்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி வச்சு செய்ய போகுது. ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து சொல்லிட்டேன். சொன்னதை நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இதை நீங்கள் பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் மேசராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை பார்த்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு புதிய வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.